Aanmeega Thuligal. இருநூறு வருடங்கள் மண்ணில் புதைந்திருந்த ஹனுமன். நம் நாட்டில் பல இடங்களிலும் விஸ்வரூப ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. நாமக்கல் ஆஞ்சநேயர், புதுச்சேரி பஞ்சவடி ஐந்து முக ஆஞ்சநேயர், சென்னை நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் என்று பல பிரசித்தி பெற்ற தலங்களில் மிக பெரும் ஆஞ்சநேயர் விக்கிரகங்கள் உள்ளன. ஆனால் இருநூறு ஆண்டுகளாக மண்ணில் புதைத்து வைக்கப்பட்டிருந்து அதன் பிறகு வெளிவந்த ஒரு புகழ்பெற்ற விஸ்வரூப ஆஞ்சநேயர் பற்றி தெரியுமா? இருபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட அந்த மிக பெரும் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கும் அந்த கோவில் சுசீந்திரம் தாணுமாலயன் கோவில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம் என்ற ஊரில் அமைந்துள்ளது இந்த ஆஞ்சநேயர் சந்நிதி. தாணுமாலயன் கோவிலில் மும்மூர்த்திகளும் ஒரே மூர்த்தியாய் தாணுமாலயன் என்ற சிவலிங்கமாக காட்சி தருகிறார்கள். இந்த சிவலிங்கத்தின் மேல் பாகம் விஷ்ணுவாகவும், அடிப்பாகம் பிரம்மாவாகவும், நடுப்பாகம் சிவனாகவும் கருதப்படுகிறது. மும்மூர்த்திகள் இருந்தாலும் சுசீந்திரம் கோவில் என்றால் உடனே நினைவுக்கு வருவது இந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர்தான். இவர்தான் சுசீந்திரத்தின் நாயகனாக இருக்கிறார். கைகூப்பி வணங்கிய நிலையில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார் இந்த அற்புத ஆஞ்சநேயர். இந்த சிலை முழுவதும் ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது. இருபத்தி இரண்டு அடி உயர சிலையில் பாதத்தின் கீழே உள்ள நான்கடி பூமிக்குள் பதிந்துள்ளது. வெளியில் தெரிவது பதினெட்டு அடி உயரம். பாதத்தில் இருந்து உச்சி வரை எந்தவித பிடிப்பும் இல்லாமல் காண்போரை கவரும் வண்ணம் பிரம்மாண்டமாக காட்சி தருகிறார் இந்த ஆஞ்சநேயர்.
அஞ்சனை மைந்தனே அனுமந்தராயனே,
அஞ்சனை மைந்தனே அனுமந்தராயனே,
நெஞ்சனை மஞ்சத்தில் ராமனை கண்டோனே,
நெஞ்சனை மஞ்சத்தில் ராமனை கண்டோனே,
கரம் தொழுவோரின் பயம் களைவோனே,
கரம் தொழுவோரின் பயம் களைவோனே,
வரம் தரும் வீரனே வாயுக்குமாரனே.
வரம் தரும் வீரனே வாயுகுமாரனே.
அஞ்சனை மைந்தனே அனுமந்தராயனே, நெஞ்சனை மஞ்சத்தில் ராமனை கண்டோனே.
இந்த தானுமலையான் கோவிலை கட்டும் போது மேற்கு கோபுரம் கட்ட மண்ணை தோண்டினார்கள். அப்பொழுது அந்த மண்ணுக்குள் புதைந்திருந்த பொக்கிஷமாய் கிடைத்தவர்தான் இந்த ஆஞ்சநேயர். உண்மையில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு போர்க்காலத்தில் இந்த மிக பெரும் ஆஞ்சநேயர் சிலையை பாதுகாக்க மண்ணிற்குள் புதைத்து வைத்திருக்கிறார்கள். ஆயிரத்தி எழுநூற்று நாற்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் திருவிதாங்கூர் சமஸ்தானம் இருமுனை தாக்குதலை எதிர்கொண்டது. ஒரு பக்கம் டச்சுக்காரர்களும் மறுபக்கம் காயங்குளம் மன்னரும் படையெடுத்து வந்தனர். திருவிதாங்கூர் மகாராஜா மார்த்தண்டவர்மா தன் படைகளை இரண்டாக பிரித்து அனுப்பினார். ஒரு பிரிவினர் குளச்சலில் டச்சு போர் வீரர்களுடனும் மற்றொரு பிரிவினர் வடக்கே காயங்குளம் மன்னரிடமும் போரிட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பார்த்து ஆற்காடு நவாப் சந்தா சாஹிப், அவரது சகோதரர் போடா சாஹிப் மற்றும் படைத்தளபதி சப்தர் அலிகான் ஆகியோர் நாஞ்சில் நாட்டை நோக்கி படையெடுத்து வந்தனர். பாண்டிய நாட்டிற்கும் சேர நாட்டிற்கும் இடைப்பட்ட இன்றைய கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளே அப்போது நாஞ்சில் நாடாக இருந்தது. நவாபின் படை ஆரல்வாய்மொழி கோட்டையை கடந்து அஞ்சு கிராமம் வழியாக வரும்போது அவர்கள் அறுவடைக்காக காத்து நின்ற நெற்பயிர்களையும் தானியங்களையும் சூறையாடிவிட்டு ஈத்தங்காடு பகுதிக்கு வந்தனர். அங்கு அன்றைய வட்டப்பள்ளி மடம் ஸ்தானிகர் தலைமையில் ஊர் பொதுமக்கள் சேர்ந்து நவாபு படையை எதிர்த்து கடும் போர் செய்தனர். அந்த போரில் வட்டப்பள்ளி ஸ்தானிகர் உள்பட பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டனர். வெற்றி பெற்ற நவாப் படைகள் தங்களது படைகளோடு பழையாற்றை கடந்து சுசீந்திரத்தை வந்தடைந்தனர். மார்கழி திருவிழா முடிந்து மிக கம்பீரமாக நின்று கொண்டிருந்த அன்றைய சுவாமி தேரை அவர்கள் தீயிட்டு கொளுத்தினர். கோயிலின் உட்பகுதிகளையும் சேதப்படுத்தினர். ஆனால் ஈத்தங்காட்டில் போர் நடந்து வந்த வேளையில் உள்ளூர் பொதுமக்கள் கோவில் சம்பந்தப்பட்ட பொருட்களை கருவறைக்குள் வைத்து பூட்டி சுவர் எழுப்பி பாதுகாத்தனர். அப்போது இருபத்தி இரண்டு அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் சிலையை காப்பாற்ற அதை மண்ணுக்குள் புதைத்து மறைத்து வைத்தனர். இப்படித்தான் இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் இந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர் மண்ணில் புதைக்கப்பட்டார். கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளாக புதைந்து கிடந்த ஆஞ்சநேயரை வெளியே எடுக்க யாரும் முன்வரவில்லை. பின்னாளில் ஸ்ரீ சித்திர திருநாள் என்றழைக்கப்பட்ட பலராம வர்ம மகாராஜா திருவிதாங்கூர் மன்னராக பொறுப்பேற்றதும் சி பி ராமசாமி ஐயர் திவானாக இருந்த போதும் தானுமாலையன் கோயிலில் மேலகோபுரம் கட்ட கோவிலின் மேற்கே நிலம் தோண்டப்பட்டது. அப்போதுதான் இந்த ஆஞ்சநேய சுவாமி மண்ணிற்குள் இருந்து எடுக்கப்பட்டார். சிறிதளவு கூட சேதமில்லாமல் அதே பழைய அழகுடன் மிகுந்த பொலிவுடன் வெளிப்பட்டார். மண்ணில் கிடைத்த மாணிக்கமான இந்த ஆஞ்சநேயர் சுசீந்திரம் தானுமாலையன் கோவிலின் வடகிழக்கு மூலையில் ராமபிரானின் சன்னதிக்கு எதிரே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு மே இரண்டாம் தேதி மீண்டும் நிறுவப்பட்டார். அன்றில் இருந்து இன்று வரை பக்தர்கள் கொண்டாடும் சுசீந்திரம் நாயகனாக அருள் பாலித்து வருகிறார். இந்த அற்புதமான ஹனுமனுக்கு ஹனுமன் ஜெயந்தி போன்ற விசேஷ நாட்களில் மிக பிரம்மாண்டமாக அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன.
கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன். கொடுக்கின்ற ஒரு தெய்வம் ஆஞ்சநேயன், நம் குறையெல்லாம் தீர்க்கின்ற ராமதூதன். எது கேட்டால் கிடைக்கும் என எண்ண வேண்டாம், எது கேட்டாலும் அது கிடைக்கும் ஐயம் வேண்டாம். கேட்டதை கேட்டபடி அவன் கொடுப்பான், நம்மை கெடுக்க வரும் வினைகளையும் அவன் தடுப்பான்.
ஆயிரம் லிட்டர் பால், தயிர், வெண்ணெய், இளநீர், எலுமிச்சை, அரிசி மாவு, பழச்சாறு, கரும்புச்சாறு, குங்குமம், சந்தனம், களபம், ஜவ்வாது, திருநீரு, பன்னீர், தேன் உள்பட பதினாறு விதமான பொருட்களால் சோடச abishegam நடைபெறும். தொடர்ந்து துளசி, மல்லிகை, முல்லை, அல்லி, ரோஜா, வாடாமல்லி, தாமரை உள்ளிட்ட பலவித வண்ண மலர்களால் ஆஞ்சநேயருக்கு கழுத்தளவு நிறையும் வரை புஷ்பாபிஷேகமும் கோலாகலமாக நடைபெறும். இந்த விஸ்வரூப ஆஞ்சநேயருக்கு பிரார்த்தனையாக வெற்றிலை மாலை, வெண்ணெய், பன்னீர் abishegam அனைத்தும் ஆஞ்சநேயரின் தலைக்கு மேல் உள்ள வாலுக்கு செய்யப்படுகிறது. இவருக்கு வெண்ணெய் சார்த்தி வழிபட்டால் உடல் நோய்கள், கிரக தோஷங்கள் அகலும் என்கிறார்கள். செவ்வாய், சனி, மூல நட்சத்திர நாள், அமாவாசை நாட்களில் வெண்ணெய் சார்த்தி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. இப்படித்தான் இருநூறு ஆண்டுகள் மண்ணுக்குள் புதைந்திருந்து மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வெளிவந்து தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு உடல் பலமும் மனபலமும் தந்து அருள்பாலித்து வருகிறார் சுசீந்திரம் ஆஞ்சநேயர். Aanmeega Thuligal. இருநூறு வருடங்கள் மண்ணில் புதைந்திருந்த ஹனுமன்.